அன்பிற்குரிய தமிழக பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். சில தினங்களுக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சல்மான் குர்சித் எனும் நபர் நம் அண்டை நாடான வங்களாதேசத்தில் ஏற்பட்டது போல் இந்தியாவிலும் ஏற்பட்டுவிடும் என்று இந்திய மக்களை பயமுறுத்தி இருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இன்று அதே காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மணிசங்கர் அய்யர் எனும் மனநோயாளி அவர் என்ன பிதற்றினாரோ அதே வாதத்தை மணிசங்கர் ஐயரும் இன்று பிதற்றி நமது இந்திய மக்களை பயமுறுத்த பார்க்கிறார். நான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியை கேட்பது என்னவென்றால், இந்த இருவரும் பேசியது காங்கிரசினுடைய வாதமா, இல்லை இந்த இருவரும் அவர்களாக பேசினார்களா என்பதை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியை நான் விளக்க விரும்புகிறேன். ஆனால் நான் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து ஒரு உண்மையான ஒரு விளக்கத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் இதே ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலே பேசும்போது இந்துக்கள் அனைவரும் வயலண்டர்ஸ், அதாவது தீவிரவாதிகள் என்று சொன்னவர் இடத்திலே இதற்கான முழு விவரத்தையும் முழு விளக்கத்தையும் நம்மால் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நான் காங்கிரஸ் கட்சிக்காகட்டும் சல்மான் குர்சித் மற்றும் மணிசங்கருக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்தியா எனும் மாபெரும் நாடு மிகப்பெரிய போராட்டங்களாலும் தியாகங்களாலும் விடுதலை பெற்று இன்று ஒரு மாபெரும் வலிமை பெற்ற ஜனநாயகமாக உலகத்தையே வழிநடத்தும் அளவுக்கு இன்று நாம் வளர்ந்து வருகிறோம். அப்பேற்பட்ட இந்த நாட்டை துண்டாட நினைக்கும் காங்கிரஸ் கட்சியின் எண்ணம் என்றும் ஈடுபடாது. காங்கிரஸ் கட்சி அவர்கள் அடைந்த தோல்வியிலிருந்தும் இன்னும் மீளவில்லை என்பதை தான் இது காட்டுகிறது. அதனால்தான் அவர்களுடைய தலைவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்திய தாய் திருநாட்டின் பாரத பிரதமராக நரேந்திர மோடி என்னும் உலகளாவிய தலைவன் இருக்கும் வரை இந்த நாட்டை ஒரு எந்த பெரும் சக்தியாலும் தொடக்கூட முடியாது என்பதை நான் உங்களுக்கெல்லாம் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதை நீங்கள் உணர வேண்டும் என்பதை உங்களிடம் வலியுறுத்துகிறேன். நான் சல்மான் குர்சித்திற்கும் மணிசங்கரையருக்கும் இன்னமும் இது மாதிரி யாராவது காங்கிரஸ் கட்சியிலிருந்து பேச விரும்பினால் அவர்களுக்கும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவில் இருக்கும் அனைத்து சமுதாய மக்களும் அவர்களுக்குள்ளே சில சில பிரச்சனைகள் இருக்குமே ஒழிய, எங்கள் நாடு நம் நாடு என்று வந்துவிட்டால் அனைவரும் ஒன்றிணைவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் கிடையாது. ஆகையினால் இந்த இருவரையும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது மட்டுமல்ல, எச்சரிக்கிறேன். இவர்கள் இதோடு இது மாதிரி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்திய மக்கள் உங்கள் நாக்கை இழுத்து பிடித்து அறுக்காமல் விடமாட்டார்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களை எச்சரித்து விடைபெறுகிறேன். ஜெய் பாரத், ஜெய் ஹிந்த்.